My dear friends, இப்போ சொல்ல போகிறது பாவங்கள் புண்ணியத்தால் அழியுமா? இப்படிதான் இது ஒரு கேள்வி. இது என்னுடைய நண்பர் என்கிட்ட கேட்ட கேள்வி. இதுக்காக நான் சொன்ன இந்த விடை தான் இந்த இந்த பதிவு உங்களுக்கு நான் போட போகிறேன். என்னங்க, இந்த பா பாவம் செஞ்சுருக்கிறேன். நான் சின்ன வயசில் நிறையா பேருக்கு துரோகங்கள், என் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செஞ்சுருக்கிறேன். அதோடு இல்லாமல் என்னுடைய கூட இருக்கிறவனுக்கே குழி பறித்து அவன்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி அவனை ஏமாற்றிருக்கிறேன். அப்படி பல தவறுகள் செஞ்சு நிறையா பாவங்கள் செஞ்சு செஞ்சு சேர்த்துட்டேன். அதோட பாவத்தோட பணமும் நிறையா சேர்த்துருக்குறேன். இன்றைக்கி அந்த பணத்தை வச்சுட்டு நிறைய பேருக்கு நான் வந்து உதவி செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் இந்த உதவியெல்லாம் நான் செய்யும்போது என்னுடைய பாவங்கள் தீருமா அப்படின்னு என்னுடைய நண்பர் என்கிட்ட கேட்டார். அதுக்கு உண்டான விடை தான் இது. My dear friends, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வைக்கோங்க. இன்னும் இந்த வார்த்தை சொல்கிறீங்களா, பாவம் பாவம் வந்து புண்ணியத்தில் கரைஞ்சிடுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உண்மையிலேயே பாவம் வேறு புண்ணியம் வேறு. இது ரெண்டையும் தயவு செஞ்சு போட்டு குழப்பிக்காதீங்க. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே அப்படின்னா, பாவம் அப்படின்றது நீ செய்யக்கூடிய தவறுகள், அது தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ நீ செஞ்ச தவறுகள். அந்த தவறுகளை நீ திருத்தி கொள்ளாமல் திரும்ப திரும்ப நான் அதே தவறை செஞ்சுட்டு அடுத்தவனுக்கு எடுத்து அடுத்தவனுடைய வயிற்றுல கொட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு இனிமேல் எனக்கு பணம் தே பணம் இருக்குது, அதனால் நான் இனிமேல் பாவம்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வரும்பொழுது இப்போ நான் புண்ணியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை செலவு பண்ணால் அது என்ன ஆகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உண்மையிலேயே பாவம் வேறு புண்ணியம் வேறுன்னு போது நீ செய்த பாவங்கள் அது தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ செய்த அந்த பாவங்கள் தனியாக இருக்கும். நீ செய்த புண்ணியங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த புண்ணியங்கள் அது தனியாக இருக்கும். நீ செய்த பாவங்கள் உண்டான தண்டனைகள் உனக்கு நிச்சயம் உண்டு. அதாட்டம் நீ செய்த புண்ணியங்கள் அதுக்கு உண்டான பலன்களும் நிச்சயம் உண்டு. இது ரெண்டும் என்ன என்ன வித்தியாசம் வருது? பாவம் நான் பாவம் செஞ்சால் புண்ணியம் செஞ்சால் சரியாக போச்சு அப்படின்னா எப்படி சரியாகும்? நீ செய்த அந்த பாவங்கள், நீ செய்த தவறுகள், அதான் அந்த தவறுகள் வந்து ஒன்றோ ஒன்றோ ரெண்டோ அஞ்சுன்னு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அது எத்தனை தடவை கூட்டினீங்கன்னாலும் தப்பாக தான் வரும். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்றத கரெக்டான விடை. அதை விட்டு நீங்கள் அஞ்சுன்னு போட்டு நான் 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 செஞ்சது ச அன்றைக்கி சரி தெரியல ரெடி அப்படின்னு சொல்லிட்டு நான் அஞ்சாவது படிக்கும்போது ஒன்று ரெண்டும் அஞ்சுன்னு போட்டேன். அந்த கணக்கை என் வாத்தியார் தப்பு போட்டார். இன்றைக்கி நான் டிகிரி முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஒன்று ரெண்டு மூணுன்னு தெரியுது நான் போட்டேன்னாக்கா அந்த வாத்தியார் வந்து, டேய் நான் நீ போட்டது நான் தப்புடா, இன்றைக்கி வந்து நான் அதை சரின்னு போட போட்டேன்டா அப்படின்னு அந்த வாத்தியார் போட போகிறாரா?
அதனால் இந்த பிரயோஜனமாவது இருக்குதா? ஒன்றுமே இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த தவறுகள் ஒரு தனி கணக்கு. அந்த கணக்குக்கு அதுக்கு உண்டான தண்டனைகள் நிச்சயமாக கிடைக்கும். நீ செஞ்ச பாவங்களுக்கு உண்டான தண்டனைகள் நிச்சயமாக கிடச்சிட்டு தான் இருக்கும், கிடைக்கும், கிடைத்தே ஆகும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இல்லை. ஆக நான் இவ்வளோ பாவம் செஞ்சுருக்கிறேனே, அப்போ நான் நரகத்துக்கு போவேனா? அது நரகமோ சொர்க்கமோ எனக்கு தெரியாது. ஆனால் நீ செஞ்ச அந்த பாவத்துக்கு உண்டான பலன்கள் நிச்சயமாக அனுப்பிச்சிட்டு இருப்ப. அது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ உன்னுடைய பிள்ளைகளோ உன்னுடைய நண்பர்களோ உன் கூட இருந்து போய் இருக்கக்கூடிய அவங்களோ ஏதோ ஒரு விதத்தில் உன்னை பதிலுக்கு பதில் பழி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, இருப்பாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் செஞ்ச புண்ணியங்கள் எனக்கு ஏதோ ஒரு நண்பன் அல்லது என்னுடைய மகன் அல்லது என்னுடைய என் மருமகள் அல்லது என்னுடைய பெண் யாரோ ஒருத்தங்க நான் போட்ட அந்த உணவுக்கு பதிலுக்கு எனக்கு சாப்பாடு போடுறாங்க. அப்படின்னும்போது நான் செய்த அந்த புண்ணியத்துக்கு யாரோ ஒருத்தங்க பதிலுக்கு நன்மையை செஞ்சிட்ருக்கிறாங்க. நான் செய்த அந்த பாவத்துக்கு வேற ஒருத்தன் எனக்கு தீங்கு செஞ்சிட்ருக்கிறான். ஆக இந்த ரெண்டுமே எடுக்கும்போது இது ரெண்டுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாத இரு துருவங்கள். இதை வந்து ஈக்குவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் செய்கிறீங்களா செய்யுங்க, தயவு செஞ்சு பாவங்கள் செய்வதை குறைத்து கொள்ளுங்கள். செய்யாமல் இருக்க முடியாது, ஏன்னா இன்றைய சூழ்நிலை அப்படி. பாவங்கள் செய்யாமல் குறைச்சிக்கிட்டீங்கனாலும் சந்தோஷமாக இருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.